Kavalar Paarvai செய்திகள்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பேருந்து நிலையம் அருகே உள்ள பாத்திமாபுரம் பகுதியில் குடியிருக்கும் அலெக்ஸ் மற்றும் பாபு ஆகியோரது வீடுகளில் ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து கும்பகோணம் நீதிமன்ற ஆணைப்படி கும்பகோணம் மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் திரு ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் காவல்துறையினர் சென்று சோதனை செய்தனர்.
மேலும் மேற்கு காவல் நிலைய பகுதியில் நடைபெற்ற கொலை முயற்சி வழக்கில் தேடப்படும் குற்றவாளிகளான கெயின் ஆண்டனி, அர்னால்டு ஆண்டனி, பாலுசாமி, அருண்குமார் என்கிற அஜய் ஆகியோர் அலெக்ஸ் என்பவர் வீட்டில் பதுங்கி இருந்தனர். அந்த நான்கு பேரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். து அலெக்ஸ் மற்றும் பாபு ஆகியோரது வீட்டில் இருந்து இருபத்திரண்டு கத்திகள் கைப்பற்றப்பட்டன. மேற்படி அலெக்ஸ் என்பவர் மேற்கு காவல் நிலைய ரவுடி பட்டியலில் உள்ளார். இவருக்கு பல்வேறு காவல் நிலையங்களில் கொலை, வழிப்பறி, ஆள்கடத்தல் என முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. யூ குற்ற செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளை காவல்துறையினர் கைது செய்ய முற்பட்டனர்.
ஒரு வாரமா பையன் சாவு கிடக்குறான். அவன் போய் கொலை பண்றதுக்கு போவான், ஆள் அழைச்சிட்டு போயிட்டு. நீங்க தான் சார் எழுதி கேட்டீங்க.
நான் எழுதி எழுதி கோர்ட்டை கொடுக்குறேன்.
இல்ல இல்ல, எழுதி கேட்டீங்க, எல்லாம் பதிவாயிருக்கு.
நான் உங்கள்கிட்ட கேட்கல. நானும் பதிவாயிருக்கு எல்லாம் எங்க போலீஸ் எல்லாம் பதிவு.
நீங்க பதிவாயிருக்கு, வாங்க. நீங்க.
ஆனால் நீதியை நிலைநாட்ட வேண்டிய வழக்கறிஞர்கள் மற்றும் அவர்களை சார்ந்த நபர்கள் சட்டத்தை மதிக்காமல் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுவது ஏன் என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
Crime reporter Vasanth, cameraman Vinod.
Kavalar Paarvai செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.